Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி மட்டன் குழம்பு வச்சுட்டு மட்டன் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 4 வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாய் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் சின்ன வெங்காயம் 150 கிராம் சேர்த்துக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 2 கிராம்பு ஏலக்காய் பட்டை சேர்த்துட்டு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 4 டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். தூள் வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு இன்றைக்கி 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். 1 கிலோ மட்டன் இதிலேருந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மட்டன் தண்ணியில் அலசி எடுத்ததுனால தண்ணி அதுவே விட்டுருக்கு, நான் தண்ணி சேர்க்கவே இல்லை. கறி நல்லா எண்ணெயில் உருண்டு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து உருண்டு வந்திருக்கு. அரைச்சி வச்ச மசாலாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது தண்ணியாட்டம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கும். பாருங்கள், நல்லா சுண்டி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், எண்ணெயில் பிரிஞ்சு குழம்பு நல்லா வந்திருக்கு. மட்டன் குழம்பு கூட இட்லி, தோசை, சாப்பாடு, பூரி எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் குழம்பு இப்படியும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி குழம்பு தனியாக எடுத்துகிட்டு கறி தனியாக எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். குழம்பு எடுத்துகிட்டு அது மேலே மல்லித்தழையை தூவி இறக்குனோம்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். கறி தனியாக எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தூள் வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மட்டன் அதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். மேலே மல்லி இலை தூவி கிளறி எடுத்தோம்னா நமக்கு மட்டன் வறுவல் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.